அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். உங்கள் astro palani swamygal பேசுகிறேன். இந்த காணொளியில மகரம் ராசிக்கு குரு பெயர்ச்சி பலன்களை பொது பலனாக பார்க்கலாம். இந்த குரு பகவான் இப்ப ஐந்தாம் பாவகத்தில் இருக்கு. விரையாதிபதியாக வரக்கூடிய குரு பகவான் ஐந்தாம் பாவகத்தில் இருக்கும்போது ஆரோக்கிய குறைவுகளை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது. பெரும்பாலானோருக்கு உடல்நல தொந்தரவுகள், பாதிப்புகள், அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கும் சரி, திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கும் ஹெல்த் இஷ்யூஸ் நிறையவே கடந்த காலமாக இருந்துகிட்டு இருக்கு இல்லையா? இந்த உடல்நல தொந்தரவுகள்லாம் எப்பதான் நீங்கும், எப்பதான் திருமண வாழ்க்கை சம்பந்தமான பிரச்சனைகள் முடியும்? ஏழரை சனி வந்து திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி உங்களுக்கு மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி முடிஞ்சிருது. அந்த சனி பெயர்ச்சி பலன்களை நம்ம போட்டிருக்கோம். அதே போல அந்த ராகு கேது பெயர்ச்சி என்பது மே மாதம் பதினெட்டாம் தேதி வருது. இந்த ராகு கேது, ராகு ராசிக்கு இரண்டாம் இடத்திலும் கேது எட்டாம் இடத்துல வர்றது ஒரு வகையில நெகட்டிவ் தான். பணம் வரும், பணம் வந்தாலையும் சில விஷயங்கள்ல கவனமா இருக்கணும் என்பதை பற்றி அந்த பதிவுல நான் போட்டிருப்பேன். இந்த சனி பெயர்ச்சி ஆகிறது உங்களுக்கு நன்மை, இந்த குரு பெயர்ச்சி ஆகிறது உங்களுக்கு நன்மையா என்றால் நன்மையும் தீமையும் கலந்த பலனை தரும். ஏன் அப்படின்னா, இப்போ ராசிக்கு ஐந்தாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு ஆறாம் பாவகத்துக்கு போகுது. ஆறில் குரு ஊரில் பகை அப்படின்னு ஒரு பழமொழி இருக்கு, கேள்விப்பட்டிருப்பீங்க. இது உண்மையா அப்படின்னா உண்மைதான். ஆறாம் இடத்துல குரு இருந்தாக்க கடன், நோய், எதிரிகளை அதிகப்படுத்தும். அந்த வகையில உங்களுக்கு வந்து அண்ட அயலார்களுடன் சில பிரச்சனைகள் வரலாம். வாக்காலேயே சில பிரச்சனை வரும். நம்ம வந்து அமைதியா இருந்துட்டோம், யார்கிட்டயும் கருத்து சொல்றோம்னு சொல்லிட்டு நம்மளுடைய எண்ணங்களை அவங்க கிட்ட சொல்லல அப்படின்னா எந்த பிரச்சனையும் இல்லை. வாக்குவாதங்களையும் நீங்க யார்கிட்டையும் பண்ணக்கூடாது. குறிப்பா குடும்ப உறவுகளோடு சரி, அல்லது ஒர்க் பண்ற இடத்துல மேலதிகாரிகள், சக பணியாளர்கள், இவங்களோட நீங்க வாக்குவாதங்கள்லாம் பண்ணீங்கன்னு வச்சீங்களேன், கண்டிப்பா நிறைய பிரச்சனைகளையும் வரும். அது மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் ஏற்படுத்தும். அதாவது இன்னொன்னு முக்கியமா அந்த பழைய பகை, ஏற்கனவே வந்து முன் விரோதம் இருக்கு, பிரச்சனை இருக்குன்னா அப்படிப்பட்டவங்க கொஞ்சம் வேற ஒரு ஊருக்கு போய் கூட அமைதியா இருந்துடலாம். வழக்குகள் வழக்குகள்ல இருக்கீங்க, வழக்குகள்ல இருந்துட்டு இருக்கிறீங்கன்னா அதுல சக்சஸ் உண்டு. பிரச்சனைகள் வந்து உங்களுக்கு தீரும், அதுதான் பிரச்சனையே. அதாவது கடன் வாங்கி அதை வந்து சுப விரயத்துக்காக யூஸ் பண்ணுவீங்க. ஏன்னா குரு வந்து ஆறாம் இடத்துல இருந்து விரயஸ்தானத்தை பாக்குது. இந்த விரையாதிபதியாக வரக்கூடிய குரு பகவான் ஆறாம் பாவகத்தில் இருக்கிறது ஒரு வகையில உங்களுக்கு வந்து சுப விரயத்தை ஏற்படுத்தும், அசுப விரயங்கள் குறையும். அந்த வகையில உடலுக்கு நோய்க்கு உரிய மருத்துவம் கிடைச்சு நோயும் நீங்கும். மெடிக்கல் எடுத்துட்டு இருக்கிற மாதிரிதான் இருக்கும் இந்த ஒரு வருஷமும், ஆனா கண்ட்ரோலபிளா இருக்கும் ஹெல்த் இஷ்யூஸ் பொறுத்தவரையிலும். அதிகமா நோய்வாய்ப்பட்டவர்களுக்கு சொல்றேன். வீடு, வாகனம், சொத்துக்கள் தொடர்பான ஆதாயங்கள் உண்டு. அதை வாங்குறதுக்காக நீங்க கடன்பட்டு விரயம் பண்ணுவீங்க. ஆறாம் இடம் என்பது கடனை கொடுக்கும், கடன் வாங்குவீங்க. அந்த கடனை வச்சு நீங்க என்ன பண்ணுவீங்க, ஒரு யூஸ்ஃபுல்லான செலவு தான் பண்ணுவீங்க. அதனால அது பிரச்சனை கிடையாது. அதாவது வீடு வாங்குறது, சொத்து வாங்குறது, அல்லது இன்வெஸ்ட்மெண்ட், நிறைய இன்வெஸ்ட்மெண்ட் கூட சில பேர் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் உண்டு நிறையவே இந்த காலகட்டத்துல. அப்ப பணம் வரும்ன்றதுதான் முக்கியமான விஷயம். ஒருத்தர் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ற அளவுக்கு பணம் இருந்தாதான் இன்வெஸ்ட்மெண்ட் பண்றதுக்கு. சோ அந்த வகையில ராகு கேது உங்களுக்கு பணத்தை கொடுக்கும். ரெண்டு எட்டுல ராகு கேது இருந்தாவே பணத்தை கொடுக்கும். கணவன் மனைவி உறவு நிலை எப்படி இருக்கும் அப்படின்னாக்க, குறிப்பா இந்த ஏழரை சனி காலகட்டத்துல கணவன் மனைவி உறவு நிலையில நிறைய பிரச்சனைகள் தான். இந்த குரு பகவான் ஐந்தாம் பாவகத்திலிருந்து ஆறாம் பாவகத்துக்கு மே பதினாலாம் தேதி பயிற்சி ஆகுது. அப் டு ஒரு வருஷம் ஆறாம் பாவகத்தில் இருக்கும். இந்த குரு பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி மற்றும் ராகு கேது பெயர்ச்சி எல்லாம் சேர்த்து பொதுவா ஒரு பாயிண்ட்ல சொல்லணும்னாக்க மகரம் ராசிக்கு மாறும் வாழ்க்கை அப்படின்னே சொல்லலாம். குறிப்பா அது வந்து மேரேஜ் லைஃப்ல ஏற்பட்ட அந்த பாதிப்புகளுக்கு இனி வரும் காலத்துல உங்களுக்கு ஒரு சொல்யூஷன் கிடைக்கும். அந்த சொல்யூஷன் என்பது உங்களுடைய சுய ஜாதகத்தின் அடிப்படையில தான் இருக்கும். நமக்கு கலசர தோஷம் இருக்குன்னா நம்மளுடைய வாழ்க்கை துணைவருக்கும் கலஸ்தர தோஷம் இருக்கு, வழக்குகள் இருக்கீங்க அப்படின்னாக்க வழக்குகள் பைசலாகும். அது எப்படி பைசலாகும்? பிரியக்கூடிய மாதிரிதான் இருக்கும். ரெண்டு பேருக்குமே தோஷம் இல்லை, சண்டை சச்சரவு, தொழில் காரணமா பிரிஞ்சிருக்கீங்க, தனித்தனியா இருக்கிறோம் அப்படின்னா அதெல்லாம் வந்து சேர்றதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ஒரு சமரசம் வரும். ஒரு சமரசம் பண்ணாவே சேர்ந்துடலாம். தொழில் சம்பந்தமான பிரச்சனைகள், வழக்குகள் போன்றவை இருக்குன்னா அதுல கூட ஒரு முடிவுக்கு வரும். அரசு பணியில இருக்கீங்க, ஒரு பிரச்சனை அப்படின்னாக்க அது கூட முடிவுக்கு வந்து மீண்டும் ரீஜாயின் பண்ணலாம். சில பேருக்கெல்லாம் வேலையை விட்டுட்டவங்க அதே இடத்துல கூட திரும்பி போய் சேர்றதுக்கான வாய்ப்பு வரும். ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய குருவை பொறுத்தவரையிலும் தொலைதூர பயணங்களை கூட சில பேருக்கு ஏற்படுத்தும். வெளிநாடு வெளியூருக்கு போறதுக்கு முயற்சி பண்றீங்கன்னா அது தாராளமா கிடைக்கும். நீங்க போயிட்டு வரலாம். போயிட்டு அங்கேயே வேலை கூட பார்க்கலாம். படிக்கிறதுக்காக முயற்சி பண்றீங்க, மருத்துவம் படிக்கிறதுக்கு அல்லது வேற ஹையர் கோர்ஸ் படிக்கிறதுக்காக நீங்க வெளிநாட்டுக்கு போறதுக்கு முயற்சி பண்ணீங்கன்னா அது சக்சஸ் ஆகும். அதே போல இந்த காலகட்டத்தை பொறுத்தவரையிலும் வேலை இல்லாதவர்கள், கடந்த காலமாக வேலை தேடிட்டு சலிச்சு போனவங்களுக்கு புதிய தொழிலை கையில் எடுக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. தொழில் செய்யலான்ற எண்ணம் வரும். ஆனா உங்க சுய ஜாதகத்தை நீங்க பார்த்துட்டு தான் செய்யணும். அதாவது கடன் வாங்கி தொழில இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலான்ற எண்ணங்கள்லாம் இந்த காலகட்டத்துல வரும். நீங்க என்ன செய்யணும் அப்படின்னாக்க, நீங்க வந்து உங்க சுய ஜாதகத்தை பார்த்துங்க. அதாவது தொழில் செய்யக்கூடிய யோகங்கள் இருக்கா, அந்த பிராப்தம் இருக்கா, இப்ப செய்யலாமா, என்ன தொழில் செய்யலாம் என்பதையெல்லாம் நாம தெரிஞ்சுக்கிட்டு ஆரம்பிக்கிறது தான் நல்லது. ஒரு பொது பலனை மட்டுமே வச்சுக்கிட்டு நீங்க தொழில் ஆரம்பிக்கிறதுக்கு இறங்கக்கூடாது. ஆனா அதுக்கான சூழ்நிலை சில பேருக்கு இருக்கு. அதுதான் நான் சொல்ல வரேன். ராகு ரெண்டாம் இடத்துல எட்டுல கேது இருக்கிறதுனால வாழ்க்கை துணைவர்கிட்ட கொஞ்சம் சமாதானமா போயிடுங்க, விட்டு கொடுத்து போயிடுங்க. ஒரே வீட்டுல ஒற்றுமையா இருக்கக்கூடிய கணவன் மனைவிக்கு சொல்ற, அது வந்து பெட்டரா இருக்கும். சில பேருக்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னாக்க புதிய உறவுகளும் வரும். புதிய நட்பு, புதிய காதல் போன்றவை எதிர்பாலிருந்து வரும். அது ஆஃப்டர் the marriage இருந்தா கூட உங்களுக்கு சில பேருக்கு அப்படி ஏற்படக்கூடிய வாய்ப்பு உண்டு. அந்த மாதிரியான உறவு நிலை, இப்போ ஒரு குடும்பத்திலேயே இருக்கீங்க, கணவன் மனைவியாக இருக்கீங்க, ஒரு சின்ன சின்ன பிரச்சனைகள் இருக்கு. ஆனா அப்படிப்பட்டவர்களுக்கும் இந்த காலகட்டத்துல சில புதிய உறவுகள் வருதுன்னா அதுல நீங்க கான்சென்ட்ரேஷன் பண்ணிட்டு போகும்போது கண்டிப்பா இந்த ஃபேமிலி லைஃப்லயும் கொஞ்சம் அஃபெக்ட் ஆகும். ஃபேமிலி லைஃப்லயும் பிரச்சனைகள்லாம் வரும். ஸோ அதை அவாய்ட் பண்றது நல்லது அப்படின்றத நான் சொல்ல வரேன். சப்போஸ் நீங்க டிவோர்ஸ் ஆயிடுச்சு அல்லது பிரிந்திருக்கீங்க, பத்து வருஷமா பிரிஞ்சிருக்கிறோம், அஞ்சு வருஷமா பிரிஞ்சிருக்கோம், நாங்க சேருவோமா அப்படின்னு கேக்குறீங்க இல்லையா? அப்படிப்பட்டவர்களுக்கு நான் என்ன சொல்லியிருக்கேன், நான் ஏற்கனவே என்னாக, நீங்க தேடிய உறவுகள் வருமோ வராதோ, ஆனா தேடாத உறவுகள் வரும்னு சொல்லியிருக்கிறேன். அப்படிப்பட்டவர்களுக்கு இந்த எதிர்பாலினுடைய நட்பு, அஃபயர் போன்றவை ஏற்படும். அது மறுமணத்தை நோக்கி கூட போகலாம், அல்லது ஒரு ரிலேஷன்ஷிப் நோக்கி கூட போகும். அது வந்து உங்களுக்கு மகிழ்ச்சியை கொடுக்கும். அதே போல இளைய தலைமுறையாக இருக்கீங்க அப்படின்னா மிதுனத்துல குரு வர்றதுனால கல்யாணம் ஆகிறதுக்கும் வாய்ப்புகள் நிறையவே உண்டு. மேரேஜ் ஆகாதவங்களுக்கு சொல்ற, முப்பது வயசு கடந்தும் இன்னும் வரன் பார்த்துட்டு இருக்கிறீங்க அப்படின்னா வரன் அமையக்கூடிய வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் உண்டு. புத்திர பாக்கியத்துக்காக மெடிக்கல் ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கொண்டிருப்பவர்களுக்கு புத்திர பாக்கியம் கிடைக்கும். இந்த குருவோட பார்வை பத்தி நம்ம சொல்லணும்னாக்க, இந்த குரு பகவானை பொறுத்தவரை பத்தாம் பாவகத்தை பார்க்குது. பத்தாம் இடத்தை குரு பார்க்கும்போது வேலையில பெரிய பிரச்சனை எல்லாம் ஒண்ணும் வராது. உத்தியோகத்துல சில பேருக்கு பதவி உயர்வு, ஊதிய உயர்வு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. அரசு பணியில இருக்கீங்கன்னாக்க ஒரு பதவி உயர்வோ ஊதிய உயர்வோ இந்த டூரேஷன்ல கிடைக்கும். இந்த வருஷத்துல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மே மாசத்துக்குள்ள மேக்சிமம் கிடைக்கிறதுக்கு சான்சஸ் இருக்கு. தனியார் பணியில இருப்பவர்களுக்கு கூட பாத்தீங்கன்னாக்க பணம் எல்லாம் நிறையவே வரும். அந்த வகையில ஊதிய உயர்வு கிடைக்கும். சில பேருக்கு தான் இடமாற்றங்கள் ஏற்படும். இந்த வேலையில எவ்வளவுதான் பிரச்சனை இருந்தாலும் வேலையை விட்டு உங்களை எடுக்க மாட்டாங்க. அதனால வேலையில இருப்பீங்க. புதிய வேலை தேடுறவங்களுக்கும் வேலை கிடைக்கும். அதனால பிரச்சனை கிடையாது. பிசினஸ் பண்ணக்கூடியவர்களுக்கு வருமானம் கூடுதலாகவே கிடைக்கும். கடன் வாங்கி தொழிலை விரிவுபடுத்துவீங்க அல்லது தொழிலை ஷிஃப்ட் பண்ணுவீங்க. சில பேருக்குலாம் பிசினஸ் பண்ணக்கூடியவர்களுக்கு கடனுடைய அழுத்தம் கொஞ்சம் ஏற்படும். அதனால அகலக்கால் வைக்காம எதையும் அளவோடு செய்யுங்க, நல்லது. அடுத்தது இந்த குருவோட பார்வை வந்து உங்க ராசிக்கு இரண்டாம் பாவகத்துக்கும் இருக்கு. வாக்குவாதங்கள் என்னதான் செஞ்சாலையும் முடிவில் நன்மையில் முடியுன்ற மாதிரி, நாரதர் கழகம் நன்மையில் முடியுன்ற மாதிரி இந்த குருவோட பார்வையில இரண்டாம் பாவகம் இருக்கிறதுனால பெரிய அளவுக்கு பாதிப்பு வராது. தனம் வரும், குடும்பம் வரும், குடும்பம் அமையாதவர்களுக்கு குடும்பம் அமையும். அதே போல பொருளாதார ரீதியாக நல்லாவே இருப்பீங்க. மாற்று மொழி பேசுறவங்க அல்லது வேற்று மதத்தினர் அல்ல அல்லது அந்நியர்கள், அவர்களுடைய நட்பு அல்லது அவர்களுடைய ரிலேஷன்ஷிப்பால நன்மைகளும் இந்த காலகட்டத்தில் ஏற்படும். அந்நியர்களால் ஆதரவுகள் இந்த காலகட்டத்தில் உண்டு மகர ராசியை பொறுத்தவரையிலும். இப்போ உங்க ராசிக்கு ஆறாம் இடத்துல என்ன கிரகம் இருக்கு அப்படின்ற விஷயத்தையும் உங்க ஜாதகத்தை எடுத்து பாருங்க. ஆறாம் பாவகத்துல குறிப்பா ராகு இருந்தாக இந்த கோச்சார குரு ராகு மேல ரியாக்ட் ஆகும் போது என்ன மாதிரி பலன்கள் வரும்னா, கடன் வாங்குவீங்க, சுப விரயங்கள் நிறையவே பண்ணுவீங்க. கடன் வாங்குறதுல கொஞ்சம் லிமிட்டா இருந்துங்க.
புத்திர பாக்கியத்துக்காக ட்ரை பண்ணிட்டு இருக்கிறீங்க, ரொம்ப நாளா மெடிக்கல் ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு இருக்கிறீங்கன்னா உங்க ஜாதகத்துல ஆறாம் இடத்துல ராகு இருக்குன்னா புத்திர பாக்கியம் கண்டிப்பாக கிடைச்சிரும். பணம் வெளியில கொடுக்குறீங்க மத்தவங்க கிட்ட, அது திரும்பி வாங்குறதுல சிரமம் இருக்கும். ஆனா அதே போல பிசினஸ் பண்ணக்கூடியவர்களுக்கு கடன் விட்டுட்டீங்க, அந்த கடனை திருப்பி கலெக்ட் பண்றதுல சிரமம் இருக்கும். இந்த ராகு இருந்தாங்க பண விஷயத்துல கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருங்க. அதாவது வர்ற பணம் கொஞ்சம் தடைப்பட்டு வரும், இவ்வளவுதான். அடுத்தது கேது அங்க இருக்குன்னு வச்சுங்களேன், உங்க ஜாதகத்துல ராசிக்கு ஆறாம் இடத்துல கேது இருக்கு. அதன் மேல இந்த கோச்சார குரு போகும்போது உடல்நலம் இல்லாமல் இருப்பவர்களுக்கு உரிய மருத்துவம் கிடைச்சு நோய் குணமாகும். ஆன்மீக பயணங்கள்லாம் போவீங்க, புதிய வேலை வாய்ப்பு கிடைக்கும், கடன் வாங்கக்கூடிய வாய்ப்பும் ஏற்படும். அதே போல பொருளாதார ரீதியாக ஒரு ஏற்றத்தாழ்வும் இருந்துகிட்டு தான் இருக்கும் கேது இருந்தாலும். அதே போல இந்த இடத்துல ஆறாம் இடத்துல உங்க ஜாதகத்துல புதன் ஆட்சி பெற்று இருக்காருனாக்க இந்த புதன் மேல இந்த கோச்சார குரு செல்லும் போது என்ன ஆகும்னா கடன் ஏற்படும். அதே போல நண்பர்கள், புதிய நண்பர்கள் வருவாங்க. சில பேருக்கு புதிய காதல் வரும், வழக்குகள் கூட வரும். சில பேருக்கெல்லாம் வழக்குகளில் ஆனா வெற்றி உண்டு. ஆனா எடுத்த உடனே வழக்குகள் வரும். கல்யாணம் ஆகாதவர்களுக்கு கல்யாணம் ஆகக்கூடிய வாய்ப்பும் உண்டு. சுப கடன் வாங்கி சுப விரயம் பண்ணுவீங்க. அதுதான் புதன் இருந்தாலே ஓரளவுக்கு பாசிட்டிவ் தான், உங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏன்னா அங்க ஆட்சி ஆகுவார் புதன். அந்த வகையில சொத்துக்கள் சம்பந்தமான வழக்குகள்லாம் சாதகமா போய் உங்களுக்கு முடியும். பூர்வீக சொத்து கிடைக்கிறது, அதெல்லாம் பாசிட்டிவாகவும் இருக்கு. அடுத்தது இந்த இடத்துல வந்து சுக்கிரன் இருக்குன்னு வச்சுங்களேன், ஆறாம் இடத்துல உங்க ஜாதகத்துல இந்த சுக்கிரன் மேல கோச்சார குரு ரியாக்ட் ஆகும் போது வீடு வாங்குவீங்க, வாகனம் வாங்குறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. எதிர்பாலினுடைய நட்பு காதல் ஏற்படும். கல்யாணம் ஆகாதவர்களுக்கு கல்யாணம் ஆகும். மேலும் சுக்கிரன் மேல கோச்சார குரு செல்லும் போது பொதுவாகவே தொழிலில் மேம்பாடு அடைவீங்க. தொழில் ரீதியான முன்னேற்றம் உண்டு, புத்திரபாக்கியம் கிடைக்கும். ஐந்து குருவன் பத்தாம் அதிபதி இல்லையா, அதன் மேல குரு சேரும் போது சொந்த தொழில் செய்வர்களுக்கு நல்ல ஒரு வெற்றி உண்டு, பொருளாதார ரீதியாக நல்லா இருப்பீங்க. அடுத்தது இந்த இடத்துல வந்து சனி இருக்குன்னு வச்சுங்களேன், புதிய தொழில் ஸ்டார்ட் பண்ணுவீங்க அல்லது புதிய வேலைக்கு போவீங்க, அது உங்களுக்கு பெனிஃபிட்டை கொடுக்கும், முன்னேற்றத்தை கொடுக்கும். சனி இருந்தா நல்லதுதான். அதாவது குறிப்பா வாக்கால் பிழைக்கக்கூடிய தொழிலெல்லாம் செய்யறவங்களுக்குலாம் நல்ல அபரிதமான வருவாயெல்லாம் வரும். மேலும் இந்த இடத்துல சூரியன் இருக்கு அப்படின்னாக்க கோச்சார குரு இந்த சூரியன் மேல ரியாக்ட் ஆகும்போது அரசு பணிக்கு முயற்சி பண்றீங்கன்னா அரசு பணி கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. ஆனா அந்த சூரியன் திருவாதிரை நட்சத்திரத்தில் இருக்கக்கூடாது, அதை பாத்துங்க. அரசு பணிக்கு முயற்சி பண்றவங்க மட்டும், மத்தவங்க தேவையில்லை. மத்தவங்களுக்கு வந்து வேலை செய்யக்கூடிய வேலையில ஒரு பதவி உயர்வு கிடைக்கலாம், தொழில புகழ் கிடைக்கலாம், தந்தையால நன்மைகள் உண்டு. உடம்பு பாதிப்பு இருக்கு, பிரச்சனை இருக்குன்னா அது தீரும். மேலும் இந்த கோச்சார குரு சூரியன் மேல போகும்போது மூத்த மகனால் ஆதாயங்கள், மகிழ்ச்சி போன்றவையும் ஏற்படும். சோ அது பாசிட்டிவ் தான். ஒரு தொழிலில் கௌரவம், புகழ் ஏற்படும். மேலும் இந்த ஆறாம் பாவகத்துல உங்களுக்கு குருவே இருக்குன்னா கூட அந்த குரு மேல அந்த கோச்சார குரு ரியாக்ட் ஆகும்போது கடன் பட்டாலே வாழ்க்கையில மத்தவங்க முன்னாடி ஒரு படி உயர்வா தெரிவிங்க, முன்னேற்றங்கள் வரும். கடன் பட்டு முன்னேற மாதிரி இருக்கும். புத்திரபாக்கியம் கிடைக்கும். அதான் அளவோடு கடன் பட்டீங்கன்னா பாதிப்பு இல்லாம இருப்பீங்க. வாக்குவாதம் செய்யாம இருக்கணும். எதிரிகள் கொஞ்சம் வருவாங்க, எதிரிகளோட கொஞ்சம் கவனமா இருக்கணும். உங்க சுய ஜாதகத்துல இந்த ஆறாம் பாவகத்துல குரு, சுக்கிரன், புதன் இந்த சுப கிரகம் இருந்து அதன் மேல இந்த கோச்சார குரு ரியாக்ட் ஆகும்போது கொஞ்சம் எதிர்ப்புகள், எதிரி தொல்லைகள்லாம் கொஞ்சம் வரும். அதுல கொஞ்சம் கவனமா இருக்கணும் நீங்க. சுக்கிரன் இருந்தா கூட நிறைய எதிர்ப்புகள்லாம் வரும். தொழில் சம்பந்தமான எதிரிகள், எதிர்ப்புகள் வரும். சோ அதுக்கு இடம் கொடுக்காம இருந்துக்கிறது தான் முக்கியமான விஷயம். அதே போல இந்த இடத்துல செவ்வாய் இருக்குன்னு வச்சுங்களேன், கோச்சார குரு இந்த செவ்வாய் மேல ரியாக்ட் ஆகும்போது பெண்களாக இருக்கீங்க, திருமணம் ஆகலைன்னா திருமணம் ஆகும், சகோதர வழி உறவு நிலை சீர்படும். மேலும் சில பேருக்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா முயற்சிகள்லாம் தடையாவே இருக்கும். அந்த முயற்சி வந்து தடை நீங்கும், உடல்நலம் ஆரோக்கியம் பெறும். அதே போல நிலம் வாங்குறது, சொத்து வாங்குறது, பிளாட் வாங்குறது, இதெல்லாம் வாய்ப்புகள் உண்டு இந்த செவ்வாய் மேல கோச்சார குரு செல்லும் போது. மொத்தத்துல ராகு கேது இருந்தா மட்டும்தான் கொஞ்சம் நெகட்டிவ் இருக்கு, அதுலயும் சில பாசிட்டிவ் இருக்கு என்பதை தான் நம்ம குறிப்பிட விரும்புறோம். இது வந்து உங்க சுய ஜாதகத்தை வச்சு செக் பண்ணீங்க. இது போக உங்க சுய ஜாதகத்தின்படி இப்ப என்ன தசாபுக்தி நடக்குது அப்படின்னு பாருங்க. கோச்சாரத்தில் வந்து வரக்கூடிய பலன் நம்ம சொல்லிட்டோம். நம்ம ஜாதகப்படி நடக்கக்கூடிய தசாபுக்தியோட பலனும் இந்த கோச்சார பலனும் சேர்ந்ததுதான் ஒரு முழு பலன். நமக்கு ஒரு யோக கிரகத்தோட தசாபுக்தி நடக்குதுன்னா நீங்க நல்லாவே இருப்பீங்க, தொழில புகழும் வெற்றியும் ஏற்படும். இந்த குரு பெயர்ச்சி காலகட்டத்துல நீங்க வந்து திருச்செந்தூர் முருகப்பெருமானை போய் தரிசிச்சுட்டு வாங்க, அது உங்களுக்கு நன்மைகளை கொடுக்கும். அதே போல திருநெல்வேலி டு தென்காசி இந்த ரூட்ல சிவசைலம் என்ற சிவனடியாருடைய கோவில் இருக்கு. அந்த கோவிலுக்கு கூட நீங்க போயிட்டு வரலாம். அந்த பக்கம் இருக்கிறவங்க சிவன் வழிபாடு உங்களுக்கு நன்மைகளை கொடுக்கும். ஆக நண்பர்களே, இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தாக லைக் பண்ணுங்க, இதை மற்றவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூ பண்ணுங்க. இதன் மூலம் உங்களுக்கு ஒரு சரியான ஜோதிட தகவல்களும் ஆன்மீக தகவல்களும் கிடைக்கும். நன்றி, வணக்கம்.